வந்தவாசி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தரமற்ற தூய்மை பணி வாகனங்கள். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ஊராட்சி ஒன்றியத்தில் தூய்மை பணி மேற்கொள்வதற்காக புதிதாக கொள்முதல் செய்யப்பட்டுள்ள வாகனங்கள் தரமற்ற நிலையில் உள்ளன. வாகனத்தின் மேல் பகுதியில் அடிக்கப்பட்டுள்ள பெயிண்ட் முற்றிலும் உரிந்த நிலையில் உள்ளன. இதனால் விரைவில் துருப்பிடிக்கும் அபாயம் உள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நமது செய்தியாளர் பேசியபோது, பத்து நாட்கள் கால அவகாசம் கொடுத்திருக்கிறோம், அதற்குள் டெண்டர் எடுத்த நிறுவனம் சரி செய்து தருவதாக உறுதியளித்துள்ளனர் என்று கூறினார். மக்கள் வரிப்பணத்தில் கொள்முதல் செய்யப்பட்டுள்ள தூய்மை பணி மேற்கொள்ளும் வாகனங்களை உடனடியாக சரி செய்து பயன்பாட்டிற்கு கொண்டுவர பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். வந்தவாசி செய்திகளுக்காக அசோக மலைதாசன், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.